ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாட்டுக்கு என்ன பாட்டுனா அமராவதி ஆறு. எப்பொழுதுமே தை மாதத்துலேயே தண்ணி வற்றிரு. ஆனால் இந்த தடவை கிட்டத்தட்ட பங்குனியே வரப்போகுது. ஆனால் இந்த தடவை பங்குனி வரைக்கும் தண்ணி ஓடிட்டுருக்குது பாருங்கள். இந்த வருஷம் நல்ல ஒரு செழுமை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குது இன்னும். இல்லைன்னா தை மாதத்துமே எல்லாம் ஆறு வந்து வறண்டு போயிடும். ஆறில் தண்ணியே இருக்காது, வெறும் மண் தான் இருக்குது. ஆனால் இந்த தடவை பாருங்கள் கொக்குகளாக உட்காந்துருக்குது. தெரியுதா உங்களுக்கு? கொக்குகள் பாருங்கள், தெரியுதா? எத்தனை கொக்கு உட்காந்துருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது. உண்மையிலேயே பரவாயில்ல, இந்த தடவை ஒரு நல்ல ஒரு தண்ணி அதிக அதிகமாக போயிட்டுருக்குது. Okay friends, thank you.